அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். இன்று நாம ஒரு அருமையான விற்பனை தகவலை பற்றி பார்க்க போறோம். நீங்க ஒரு நிலம் வாங்க ஆர்வமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வருங்கால முதலீடா நிலம் வாங்க நினைக்கிறீங்கனாலும் சரி, இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நில விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெய்ட் மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பெய்ட் மெம்பர்ஸ்க்கு மட்டும் special owner contact details and exclusive videos கிடைக்கும். பெய்ட் மெம்பர்ஷிப் பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்களோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் விரும்பினால் இப்பொழுதே பெய்ட் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கடவூர் தாலுகாவில் சின்னாண்டிப்பட்டி என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உங்க நிலத்துல ஒரு புதிய கிணறு தோண்ட வேண்டுமா, இல்ல பழைய கிணத்தை தூர்வாரி சீர் செய்ய வேண்டுமா? கிணறு சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் நம்ம MCR open well contractor சிறந்த முறையில் குறித்த நேரத்தில் செய்து தராங்க. மேலும் விவரங்களுக்கு அழையுங்கள். Contact 9883381025, 9788881025. கரூர்ல இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கரூர் திண்டுக்கல் பைபாஸ்ல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய துல்லியமான இருப்பிடத்தை தெரிந்து கொள்வதற்கு கூகுள் மேப் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணிக்கோங்க. மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஓனர் சேல், உரிமையாளர் நேரடி விற்பனை. நீங்கள் நேரடியாக உரிமையாளரை தொடர்பு கொள்வதற்கு வசதியாக உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் திரையில் கொடுத்திருக்கிறோம். மொத்தம் 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. புஞ்சை நிலம், On Road ப்ராப்பர்ட்டி, தார் சாலை முகப்பில் நிலம் அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து பார்த்தீங்கன்னா 290 அடி இருக்கு. நிலத்தை சுற்றிலும் முழுவதுமாக கம்பி வேலி அமைச்சிருக்கிறாங்க. இந்த நிலத்துல போர்வெல் மின் இணைப்பு வசதி இருக்கு. இந்த மின் இணைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தோட்டக்கலை மின் இணைப்பு. மேலும் 125 தேக்கு மரக்கன்றுகள், 208 தென்னங்கன்றுகள் பயிரிட்டிருக்கிறாங்க. இந்த மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு வசதியாக சொட்டு நீர் பாசன வசதி, அதாவது ட்ரிப் இரிகேஷன் அமைச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த நிலத்தினை நீங்கள் பிரித்தும் வாங்கிக் கொள்ளலாம். அதாவது 1 ஏக்கர் தனியாக, 2 ஏக்கர் தனியாக என நீங்கள் பிரித்து வாங்கிக் கொள்ளும் வசதியும் இந்த நிலத்தில் இருக்கிறது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட் 24,000 சொல்றாங்க.
மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டா நிலம். நிலத்தோட ஆவணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு உரிமையாளர் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் ஆவணங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் எங்களது வலையொலி பொறுப்பாகாது. இந்த நிலம் பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு அல்லது நேரில் பார்வையிடுவதற்கு திரையில் கொடுக்கப்பட்டுள்ள நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்கா? அதையும் விரைவாக விற்பனை செய்ய வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னா உடனே எங்களை 8220247587 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 70,000த்திற்கு அதிகமான யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 42,000க்கு அதிகமான ஃபேஸ்புக் ஃபாலோயர்ஸ், 2,000க்கு அதிகமான வாட்ஸ்அப் குழு உறுப்பினர்களை கொண்ட எங்களது நிறுவனத்தின் மூலம் நாங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டியை விரைவில் விற்பனை செய்து தருகிறோம். மேலும் உங்களுக்கு எந்த பகுதியில் நிலம் தேவைனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் குறிப்பிடும் பகுதியிலிருந்து விற்பனை தகவல்கள் பதிவிட முயற்சிக்கிறோம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளத்துடன். நன்றி.